AMAS-பாட்டி மருத்துவம். ஒன்று. வெண்டைக்காயை உணவில் அடிக்கடி சேர்த்து வந்தால் நரம்புகள் வலிமை பெறும். மூளையின் இயக்கத்தை செம்மைப்படுத்துவதுடன் நல்ல ஞாபக சக்தியையும் உண்டாகும். இரண்டு. பசுவின் பால் நூறு மில்லி தண்ணீரில் அதே அளவு விட்டு இதில் வெண்தாமரை மலர்களை போட்டு காய்ச்சி பாத்திரத்தை இறக்கி வைத்து அதில் வரும் ஆவியை கண்வலி போன்ற நோய்கள் வந்த கண்ணில் படும்படி பிடித்தால் கண் நோய்கள் அகலும். மூன்று. வெந்தயத்தை மட்டும் ஊற வைத்து நன்கு அரைத்து தலையின் முடி வேர்க்கால்களில் தடவி வைத்து நன்கு ஊறியபின் தலைமுடியை அலசினால் முடி நன்கு வளருவதுடன் கண் எரிச்சல், உடல் சூடு தணியும். நான்கு. குழந்தைகளுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டிய நாளில் மட்டும் கீரை சாப்பாட்டுக்கு கொடுக்க கூடாது. ஐந்து. சீதபேதி கடுமையாக உள்ளதா? ஊறவைத்த வெந்தயத்தை அரைத்து தயிரில் கலந்து மூன்று வேளை கொடுக்க குணமாகும். ஆறு. அடிக்கடி ஏப்பம் வருகிறதா? வேப்பம் பூவை தூள் செய்து நான்கு சிட்டிகை எடுத்து இஞ்சி சாறுடன் கலந்து உட்கொண்டால் குணமாகும். ஏழு. உலர் திராட்சை பழத்தை வெது வெதுப்பான தண்ணீரில் அரை மணி நேரம் ஊற வைத்து காலையில் அருந்தினால் மாதவிடாய் கோளாறுகள், இதய நோய் தீரும். எட்டு. வல்லாரை கீரையை நிழலில் காயவைத்து பொடித்து தினமும் ஒரு தேக்கரண்டி உண்டு வந்தால் நினைவாற்றல் பெருகும். ஒன்பது. எலுமிச்சை பழச்சாற்றில் ரசம் செய்து சாப்பிட்டால் உஷ்ணம் குறையும். பத்து. நுரையீரல் சம்பந்தமான நோய்கள் குணமாக வெற்றிலை சாற்றில் இஞ்சி சாற்றை சேர்த்து குடித்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பதினொன்று. எறும்புகள் போன்ற பல்வேறு பூச்சிகள் கடித்து வலி, வீக்கம் போன்றவை ஏற்பட்டால் வெங்காயத்தை நறுக்கி அந்த இடத்தில் தேய்க்கவும். பன்னிரண்டு. கொழு கொழுவென குண்டாக இருப்பவனுக்கு உடல் இறுகி மெலிய கொள்ளுப்பயறு ஃபோர்சே கிராம் கொடுக்க வேண்டும். பதிமூன்று. எள் எள்ளில் இருந்து வரும் நல்லெண்ணெயை கொடுக்க உடல் இளைந்து காணப்படுபவர்கள் தேறி உடல் எடை அதிகரிக்கும். பதினான்கு. கடுகை அரைத்து வலியுள்ள பகுதியில் போட்டால் வலி குறைந்து விடும். பதினைந்து. தினமும் குடிநீரை காய்ச்சும் போது ஒரு கைப்பிடி சுக்கை தட்டி போடலாம். தேவைப்பட்டால் குடிநீரை வடிகட்டி கொள்ளலாம். மருத்துவ குணங்களை கொண்ட இப்பொருள் ஜீரணத்துக்கு உதவும், வாயுவை அகற்றும், மலச்சிக்கல் இருக்காது. தண்ணீரும் குடிக்கச் சுவையாக இருக்கும். பதினாறு. வாய்ப்புண்ணுக்கு கொப்பரை தேங்காயை கசகசாவுடன் சேர்த்துச் சாப்பிட்டால் குணமாகும். பதினேழு. பச்சை கொத்துமல்லி தழைகளை மிக்சில் அரைத்து தினமும் காலையில் எழுந்தவுடன் குடித்துவர தலைவலி நீங்கும். பதினெட்டு. வசம்பை எடுத்து சுட்டு கரியாக்கி அதனுடன நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் ஆகிய மூன்றையும் கலந்து அடிவயிற்றில் பூசினால் வயிற்றுப் பொருமல் நீங்கும். பத்தொன்பது. தயிரை உடம்பில் தேய்த்து குளித்தால் வேர்க்குருவை விரட்டி அடிக்கலாம். இருபது. வெள்ளை பூசணிக்காயை பூந்துருவலாக துருவி உப்பு சேர்த்து இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்துமல்லி, கருவேப்பிலை, கடுகு தாளித்து தயிரில் கலந்து தயிர் பச்சடியாக சாப்பிட்டால் மிகவும் ருசியாக இருக்கும். பூசணிக்காய் இரத்த கொதிப்பு, கொலஸ்ட்ரால், தலை சுற்றல் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும். இருபத்தொன்று. வால்மிளகின் தூளை சீசாவில் பத்திரப்படுத்தி வேளைக்கு ஒரு சிட்டிகை தேனில் குழப்பிச் சாப்பிட கபம் நீங்கும். இருபத்திரண்டு. ஒரு கப் சாதம் வடித்த நீரில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியை கலந்து குடிக்க வயிற்று உப்புசம், அஜீரணம் மாறும். இருபத்து மூன்று. சாதம் வடித்த கஞ்சியை எடுத்து ஆறவைத்து ஒரு ஸ்பூன் நெய்யில் கொஞ்சம் சீரகம் கலந்து குடித்தால் இடுப்பு வலி நீங்கும்.
இருபத்து நான்கு. அரிசியுடன் வெந்தயத்தைச் சேர்த்து கஞ்சியாக்கி காய்ச்சி உண்டு வந்தால் தாய்ப்பால் சுரக்கும். இருபத்தைந்து. விரலி மஞ்சளை சுட்டு பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் குழப்பி காலையிலும் இரவிலும் ஆறாத புண்களுக்கு மேல் போட்டால் சீக்கிரம் குணமாகிவிடும். இருபத்தாறு. கறிவேப்பிலையை அம்மியில் வைத்து அதனுடன் தேக்கரண்டியளவு சீரகத்தையும் வைத்து மை போல அரைத்து வாயில் போட்டு தண்ணீர் குடித்து விட்டால் வயிற்றுப்போக்கு நிற்கும். இருபத்தேழு. சாம்பிராணி, மஞ்சள், சீனி போட்டு கஷாயமாக்கி பாலும் வெல்லமும் சேர்த்து பருகினால் உடம்புவலி தீரும். இருபத்தெட்டு. நெருப்பு சுடுநீர் பட்ட இடத்தில் பெருங்காயத்தை அரைத்து பூசினால் எரிச்சல் குறையும், கொப்பளமும் ஏற்படாது.